அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதி சென்று வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் திருப்பம் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்பாங்க. இதனால் வருடத்தில் அனைத்து நாட்களிலுமே திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கும். அதே போல் இந்த கோவிலில் வேறு எந்த கோவிலும் இல்லாத வகையில் திருப்பதியில் மட்டுமே தினமும் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கை காணப்படுகிறது. ஒரு நாளைக்கு 3 முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படும் என்று ஒரே கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி கோவிலை பொறுத்தவரை இதுவரை வெளிவராத காரணம் புரியாத பல அதிசயங்கள் மறைந்திருக்கு. சில வழக்குகள் எப்படி துவங்கியது என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் காலங்காலமாக பக்தர்கள் இதை முறையை கடைபிடித்து வருவதாகும். அதே போல் காலங்காலமாக திருப்பதியில் கோவில் கருவறையில் எத்தனையோ அதிசய நிகழ்வுகள் நடந்து கொண்டே வருகிறது அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகும். இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற ஒரு கோவிலாக இருக்குது. நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்தியாவிலும் சரி, தென்னிந்தியாவிலும் சரி, ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இன்று வரை யாருக்கும் தெரியாத பல அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கு. அவற்றில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும் சுவாரஸ்யமான அதே சமயம் ஆச்சரியமான தகவல்கள் நிறைய இருக்கு. திருப்பதி கோவில் கருவறையில் குடிகொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமான் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததே கிடையாது, சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின்படி காந்தர்வ என்ற அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை பார்த்திருக்கிறோம். வேலையில் இருப்பவர்கள் பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்திற்கு வலது புறத்தில் சற்று ஓரமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் கருவறையில் பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கு யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த விளக்கு இதுவரை அணைந்தது கிடையாது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுது. காலை அபிஷேகத்திற்காக பெருமாளின் திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நாம் காணலாம். இந்த வியர்வை துளிகள் பட்டு துணியால் துடைத்து எடுப்பாங்க. அதே போல தான் எந்த ஒரு காலநிலையிலுமே திருப்பதி கோவில் கருவறையில் மட்டுமே ஒரே தட்பவெப்பம் நிலை காணப்படும் அதிசயம் நடக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவரில் காதை வைத்து கேட்டார் கடல் அலைகளின் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள் போன்றவை, துளசி மற்றும் உள்ளிட்ட பொருட்கள் ரகசியமான ஒரு கிராமத்தில் இருந்து தான் வரவழைக்கப்படுவதாகும். ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு இந்த கிராமம் பற்றி தெரியாத ஒரு விஷயம், இது திருப்பதியை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு என்பது தான். ஆனால் இந்த கிராமத்தில் அங்குள்ளவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே செல்ல அனுமதி கிடையாது. பெருமாளின் திருமார்புல மகாலட்சுமி இப்பொழுதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜரூப தரிசனம் நடைபெறும். அன்றைய தினத்தில் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்படும். திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு 12 பேருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க. தூக்கில் இடப்பட்டு உயிரிழந்தவர்கள் இந்த 12 பேரின் உடல்களுமே திருப்பதி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டதாகவும் அதே சமயம் பெருமாள் காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. கருவறையில் ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சுவர் இப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் காணப்படும். புரோகிதர்கள் பட்டு துணியால் இதை துடைத்து கொண்டே இருந்தாலுமே அது உலர்வது கிடையாது. என்ன காரணத்தினால் எப்படி இந்த சுவற்றில் ஈரம் வருகிறது என்பது இதுவரை தெரியாததாக இருக்கு. பொதுவாக பச்சை கற்பூரத்தை கல்லில் தடவினால் அதில் விரிசல் விழும். ஆனால் திருப்பதி ஏழுமலையானின் சிலையில தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்படாமல் அந்த சிலையில் எதிர்வேதியில் வினையில் ஈடுபடுவதே விரிசலோ எந்தவித சேதமோ ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பல அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறைகள் இருக்கு. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாகும். இந்த பாறைகளுடைய வயது 250 கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. எந்த ஒரு கருங்கல் சிலையானும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டு இருக்கக்கூடிய இடம் தெரியும். உலோக சிலையானால் உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலை எடுத்துக்கொண்டாலுமே சுரசுரப்பாக இருக்கும். ஏழுமலையானின் திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் மெருகு போடப்பட்டது போல இருக்கும். ஏழுமலையானின் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சிலர் தோரணத்தில் உள்ள பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையானின் திருவுருவ சிலையில 365 நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுவதாகும். ஆனால் வெடிப்பு ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் திருவுருவ சிலை எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தை இருக்கிறதாகும். திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறதாகும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்று எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கலட்டும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய ஒரு நிகழ்வாக இருக்கு. திருப்பதி கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்திரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம் போன்றவை விதவிதமாக தயார் பண்ணுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகரப்படியே தாண்டாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியமாக செய்யப்படும் எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பட்டால் அது மிகப்பெரிய பாக்கியம். ஏழுமலையானின் உடை 21 முழ நீளம், 60 கிலோ எடையும் கொண்ட புடவை, பட்டு பீதாம்பரம். இந்த ஆடையை நம்ம கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் 12,500 ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தின் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு 3 வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். உள் சாஸ்து வஸ்திரம் ஒரு செட்டு 20,000 ரூபாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 15 வஸ்திரங்கள் சாத்துவதற்காக சமர்ப்பிக்கப்படுது. பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் 10 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். சீனாவில் இருந்து சீன சுடம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம், தபாலம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையானுக்காக அனுப்பி வைக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு 1000 கோடி. இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கான நேரமும் இல்லை. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை உபரியாக வரக்கூடிய நகைகளை செய்தித்தாள்களை விளம்பரப்படுத்தி ஏலம் விடுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சால கிராம தங்கமாலை 12 கிலோ எடை கொண்டதாக சொல்லப்படுது. இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள், சூரிய கடாரி 5 கிலோ எடை, பாத கவசம் 375 கிலோ. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாது. இதன் மதிப்பு 100 கோடி அப்படின்னே சொல்லலாம். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சைனாவில் இருந்து புனுகு, பாரிஸ் நகரத்திலிருந்து வாசனை திரவியங்கள் போன்றவை வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் சந்தனத்தோடு கடைக்கப்படும். 51 வட்டில் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு கஸ்தூரி சாத்தி காலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.